அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் Germany யில் கேள்னுக்கு கிட்ட சிவஞானம் அண்ணா விட்ட வந்திருக்கின்றேன். அவர்கள் வீட்டை எப்படி வேப்ப மரம் வளர்க்கின்றது வளர்த்திருக்கின்றார்கள் என்றதைத்தான் பார்க்க போறேன். இப்ப பல இடங்களிலும் போன போது இந்த வேப்ப மரம் எல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் வச்சிருப்பினோம், அப்புறம் மூன்றாவது வருஷம் அது பட்டுட்டுது என்று சொன்னவர்களும் இருக்கு. ஒரு சில வீட்டுல நல்ல அதாவது முகடு கூரை மட்டுமே, அதாவது உள்ளுக்குள்ள மேலே மட்டும் வளர்க்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். அது எப்படி பராமரிக்கப்படுகின்றது என்றதைத்தான் பார்க்க போறேன். நான் இப்ப வந்து நிக்கிற வந்து நிக்கிற வீடு எங்கே என்று சொல்லி சொன்னா கேள்னுக்கு கிட்ட சிவஞானம் அண்ணா விட்ட வந்து நிக்கிறேன். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சுகம்.
ஆஹ் நல்லா இருக்கிறேன்.
நீங்கள் எப்படி?
எவ்வளவு காலமா இங்க இருக்கிறீங்க?
நாங்கள் இங்கே பன்னெண்டு வருஷமாக இதில் இந்த இந்த வீட்டில் இருக்கோம். பன்னெண்டு வருஷம்.
பன்னெண்டு வருஷமா. Germany யில
முப்பது வருஷமாக.
முப்பது வருஷமா இருக்கிறீங்க. ஆஹ் இதுல நீங்கள் இப்படி இருக்கீங்களேன்னா இந்த வீட்டுக்குள்ளே, அதாவது வெளி தோட்டமண்டு இல்லாமல் வீட்டுக்குள்ள இவ்வளவு ஆர்வம் உங்களுக்கா அல்லது அக்காக்கா இருக்குது?
அக்கா.
அக்காக்கு. அப்ப இதை பராமரிச்சு பராமரிக்கிறது அக்கா தான் முழுக்க.
ஆ, முழுக்க அக்கா.
ஆஹ் எத்தனை வருஷமா இந்த வேப்பமரம் நீங்க வச்சு?
எத்தனை?
ஆறு வருஷம்.
ஆறு வருஷம்.
ஆறு வருஷமா வச்சிருக்கிறீங்க. அப்ப இது வைக்க முதல் நீங்கள் கொட்டையில போட்டு உருவாக்கினதா அல்லது கண்டிலேயே?
கண்டு கண்டு
எங்க இங்க வாங்கினீங்களா அல்லது ஊர்ல இருந்து?
ஊரில் இருந்து குழந்தை.
ஊர்ல இருந்து கொண்டு வந்தது. ஆறு வருஷமா இப்படி வச்சிருக்கிறீங்களா? அப்ப இது சம்மருக்கு ஆறு வருஷத்துல இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்குது.
ம்
நீங்கள் இப்ப விண்டர் நேரத்துல எப்படி இதை பாதுகாக்கிறீங்க, கவனிக்கிறீங்களே என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க உங்களுக்கு பல்கனி இருக்குது, பல்கனியில வச்சுட்டு விண்டருக்கு உள்ளுக்குள்ள கொண்டு வருவீங்க.
ம் ம்
அது இப்ப அக்கா சொல்லியிருந்தா எத்தனை வருஷமா இப்படியே உள்ளுக்க வச்சிருக்கிறீங்களாக்கா?
சொல்லுங்க.
அஞ்சு வருஷம். அஞ்சு வருஷமா உள்ளுக்குள்ளேயா வச்சிருக்கிறீங்க.
ம் ம்
அப்போ ஒரு வருஷம் தான் வெளியில வச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளேயே விண்டர்லயும் இப்படியே உள்ளுக்கையே வச்சு பாதுகாக்கினோம். ஆஹ் மற்றது இது இவ்வளவு தூரம் வேற இப்படியே இன்னும் சடைச்சு வந்திருக்குமென்னு நினைக்கிறேன். மேல நீங்கள் அப்படியே வெட்டி வெட்டி கொண்டிருக்கிறீங்க இதண்டு.
ஆ
அப்போ ஒவ்வொரு விண்டர் நேரமும் வெட்டி குறைச்சு விடுவீங்களா? இத அப்படி செய்கிறதுண்டா?
இல்லை, சம்மர் டைம்.
இல்ல. மற்றபடி இந்த வேப்பமிலேயே என்னத்துக்கு பாவிக்கிறீங்களா அல்லது யாருக்கும் கொடுக்குறீங்களா? ஆஹ் என்ன இது இவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்குறீங்க, எப்படி பிரயோசனப்பட்டிருக்கு?
சாமத்தியம் வந்தாலும் யாரும் கேட்டால் கோயிலுக்கு, மற்ற துடக்கு கழிவு கரைச்சி இது கேட்டால் நம்முடைய இங்கே எங்கட சுற்று வர தெரிஞ்ச ஆ
சுற்று வட்டாரத்துக்குள்ள மற்றது தெரிஞ்சவ சொந்த பந்தம் சாமத்திய வீடுகளுக்கு இப்படியான மற்றது அக்கா சொல்லியிருந்தா கோயிலுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறதுன்னு சொல்லி இதண்டு.
ஆ ம்
அப்ப தாராளமே தாராளமா வருது.
ம்
இதுக்கு மண் ஒவ்வொரு வருஷமும் மாத்துவீங்களா?
ஓ சம்மருக்கு சம்மர் மாற்று.
என்ன கொஞ்சம் சமருக்கு மாத்துவீங்க. இதுக்கண்டு ஸ்பெஷலா மண் போடுறீங்களா அல்லது என்ன மாதிரி எந்த மண்ணை போடுறீங்க?
அது இலக்கிய இலக்கிய
கோவில இருக்கிற அது பச்சை மரத்துக்கு போடுறதுன்னு சொல்லி அதுக்கண்டு புரிம்பா மண் இருக்குது, பசலை மண்ணா இருக்கு.
புருன்ஸ். ஓ, பசலை இருக்குது,
அது கார்டன் சென்டர்லயா எப்படியான கடை?
ஓபியில் இருக்குது.
ஓபியில ஓபியில தான் வாங்குறீங்களே.
ம்
நான் கார்டன் சென்டர் போயிருக்கிறேன், நான் பார்ப்பேன் அந்த பேரோட இருக்கும்னு சொல்லி.
ம்
அப்ப அந்த மண் ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் இதை கொஞ்சமா எடுத்து போட்டு மாத்துறீங்களா அல்லது ஃபுல்லா மண்ணை எடுத்து கொஞ்சம் கறியா எடுத்து போட்டு நீங்க அதை மாத்துறீங்க?
ஆ
மற்றபடி தண்ணி நோமலான தண்ணி விடுவீங்களா அல்லது பசலை கண்டு ஏதாவது எக்ஸ்ட்ராவா விடுவீங்களா? நோமலா தண்ணி விடுறீங்க.
நார்மல் தண்ணி.
இப்ப மழை தண்ணியண்டு சேகரிச்சு எடுத்து விடுறது உண்டா? நோமலா நீங்க பைப் தண்ணி அந்த பைப் தண்ணியை விடுறீங்க.
ஆ
அது ஆஹ் இப்படி பாக்கல இந்த இலையெல்லாம் கொட்டனை விட்டுருக்கிறீங்களோ, இதுக்குள்ளேயே போட்டிருக்கிறீங்க, என்னத்துக்காக?
ஓ, அது அந்த தண்ணி ஊற்றினா காயாமல் இருக்குது.
ஆஹ் காயாம இருக்கிறதுக்காக இலைய அப்படியே விண்டருக்கு சமருக்கும் அப்படி விடுற நீங்களோ?
இல்லை.
விண்டருக்கு மட்டும் அதை அப்படியே விடுறீங்க. அப்ப விண்டருக்கு நீங்க தண்ணி ஊத்துறண்டா லேசில காயாது தானக்கா.
ம்.
ஆனா நீங்க எப்படியோ ஒரு ரெண்டு தரம் தண்ணி விடுவீங்க தானே, அதுக்கு விடுவீங்க.
விடுது.
அதை தொட்டு பார்த்து விடுவீங்களன்னு நினைக்கிறேன் என்ன.
ஆமாம்.
ஆனா இப்பவே காஞ்சிருக்கல்லோக்கா, நான் அடியில ஈரம் இருக்கணும்
இல்லை, நாங்கள் வந்து மேலே தண்ணி ஊற்றுறையில கீழே அந்த கீழ் தட்டிக்கு தான்
ம் ம்
இதுக்குள்ள.
தண்ணி, அதுதான் தண்ணி ஊற்றுறது.
அப்ப இதுல தண்ணி ஊத்த மாட்டீங்க. ஏன்னா
விண்டருக்கு விண்டருக்கு ஊற்றுறையில மேலே தண்ணி,
விண்டருக்கு மேல தண்ணி ஊத்துற இல்ல, ஆனா சமருக்கு ஊத்துவீங்க, மேல ஊத்துவீங்க.
சம்மருக்கு ஊற்று.
அப்ப விண்டருக்கு இந்த கீழே வச்ச இந்த தட்டுக்குள்ள இந்த மட்டத்துக்கு தண்ணி ஊத்துவீங்க.
ஓ, தண்ணி. ஓ
ஆஹா, இதுக்குள்ள விட்டா அந்த என்ன காரணம், இந்த மரம் பெருசா இருக்கிறபடியா வேற அடி போகும் மட்டும் இருக்குது, அதுக்குள்ளாரே அதை உறிஞ்சி எடுப்பீங்க.
ஓ, உறிஞ்சி எடு.
அப்ப நீங்க தண்ணி காஞ்சிட்டுதாண்டா அந்த கீழே தான் பாப்பீங்க.
பாப்போம்.
இப்ப இனி விடுவீங்க இதுக்கு.
ஓ,
ஆஹ் ஆஹ் மற்றது இதுக்கு பூச்சி பிடிக்காம எப்படி பாதுகாக்கிறீங்க?
பூச்செல்லாம் இதுக்கு வார இல்லை, வேப்ப மரத்துக்கு பூச்செல் வார
வேப்ப மரத்துக்கு வராது.
ம்
வராது.
ஆஹ் ஓகே ஓகே. அதுல நீங்கள் அந்த ஒட்டுறது அந்த ஆஹ் இலியானுக்கு பூச்சி கண்ட அப்படி கண்ட இதன்றிருக்கிறீங்களோ.
ஓ,
இங்க பாருன்னா கூடுதலா இங்க வீடுகள்ல என்ன செய்வினா வீட்டுக்குள்ள ஆஹ் ஈக்கள் பூச்சிகள் வராமே என்று சொல்லி இதை இதாண்டி வினா இதுல வந்து ஒட்டி விடும். அப்ப நீங்க இதுல ஒட்டி இருக்கிறது வீட்டுக்குள்ள உள்ளது வராம இதுல ஒட்டுறதுக்கு.
வராம
ஆனா இப்ப வேப்ப மரத்துல வராது, நோமலா வராது. ஆஹா, இதெல்லாம் நீங்கள் இப்ப குடிக்க இப்ப இந்த கொரோனா நேரம் ஆஹ் நான் கூடவே இந்த இலையெடுத்து குடிச்சது, மருந்துகள் இல்லாம ஆஹ் இதை சுடுதண்ணி விட்டுட்டு அந்த மின்சுகள் இதுகள் போட்டு குடிக்குமா போல அப்படி குடிச்சேன்னா அது காய்ச்சல் குடிக்கக்கூடிய நீங்களா இருந்தால் கடும் காய்ச்சல் அல்ல தடிமன் நேரம் கூட இதை குடிச்சா கொஞ்சம் சுகமா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
குடிச்சது குடிச்சது. ஓ ஓ, போட்டு குடிச்சது.
ஆனா அதை பழக்கப்பட்டவைக்கு அப்படியா இருக்கும்.
நான் குடிக்கிறேன்.
குடிக்கிறீங்களா என்ன?
ஆ
ஆஹ் ஆஹ் மற்றபடி இது ஊர்ல எல்லாம் அரைச்சு கூட்டரைச்சு அப்படி இதன்றதுக்கெல்லாம் அதொன்றும் பாவிக்க மாட்டீங்க.
அதெல்லாம்
அப்ப இந்த இலியல் பழுத்து கொட்டுன்றதே அப்படியே அதுக்குள்ள சேர்த்து விடுவீங்க.
அப்படியே
ஆனா இது எவ்வளவு சுத்தமா இருக்க வேணுமாக்கா?
சுத்தமாட்டா நான் மட்டும்தான் அதுக்குள்ள தண்ணி
ம்.
கண் எல்லாமே நீங்க மட்டும்.
ஊத்துறதோ வெட்டி கொடுக்குறதோ எல்லாமே நான் மட்டும்தான், வேற யாரும்.
அந்த கண்டவையும் கைப்படுறது அதெல்லாம் கூடாது தானே, அதுக்காகத்தான் கேட்டேன்.
இல்லை,
என்னன்னு சொல் கை போடுற இல்ல, ஒரு கை ப அது இல்ல, அதுதான் அது முக்கியம் உண்மையில.
நாங்கள் யாரும் கை போடுறோம், அவ மட்டும்தான். ப ஆ.
அதுண்ட சுத்தம் பண்றது ஏனெண்டா எனக்கு தெரியும், நீங்க அந்த கோயில் மாலை மற்றது கோயில்ல கொடுத்தா அருகம்புல்லுன்னு சொன்னீங்க. இதன் அருகம்புல்லு தானே?
ம்.
ம்.
அருகம்புல் அருகம்புல்.
ஆஹ் சாமிகிட்ட அங்க இருந்து கிடைச்சது அப்படியே வச்சிருக்கிறீங்க. மற்றது இது என்னக்கா இதுல கொழுவி இருக்கிறது?
அது சும்மா அந்த பிள்ளைகள விளையாட்டு.
விளையாட்டு தண்டா அப்படி கொழுவி இருக்கு.
ம். ம்.
ஓகே, உண்மையில பச்சிலியா வச்சிருக்கேன். மற்றது இதுக்கு இந்த மண் சாடியை பற்றி நீங்க அன்றைக்கு சொல்லி இருந்த போதுதான் நான் கேட்டிருந்தேன். இந்த மண் சாடி என்னத்துக்காக இந்த இதுல சாடி வச்சிருக்கிறீங்க, பிளாஸ்டிக்ல இல்லாம?
ஏன்னு சொன்னால் அது வந்து இப்போ இப்போ சம்மருக்கெல்லாம் இந்த பிளாஸ்டிக் எல்லாம் சூடு தானே. அப்போ இது மண் சட்டியெல்லாம் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும்.
ஆஹ் குளிர்ச்சியா வச்சிருக்கும்.
ம்.
அப்ப விண்டருக்கு குளிரான நேரத்திலேயாக்கா அது
அப்போ அதானே அந்த விண்டருக்கு தண்ணி எல்லாம் குறைய ஊற்றுறதுக்கு
குறைய ஊத்துடுறபடிக்கினால். Okay okay. அப்ப நீங்க எல்லாத்துக்குமே அக்கா இப்படியான சாடியை தான் பாவிப்பீங்க?
எல்லாத்துக்கும் அப்படித்தான்.
அப்படித்தான், பிளாஸ்டிக் சாடி பாவிக்கிறதே இல்லை வீட்டுக்குள்ள.
ம் பாரு.
அதைத்தான் நான் உங்களோட வீட்டை வந்தபோது எல்லா சாடியுமே இந்த இப்படியானதுல போட்டிருக்கீங்களே, எனக்குமே கொஞ்சம் அதை கூடுதலா கவனிச்சேன் குளிர்ச்சிக்காகவும். மற்றது இதுவுமே காய விடாதுன்னு நினைக்கிறேன் மரங்களே.
அதான்.
என்ன?
ம்.
Okay okay. அப்ப இந்த மரத்தை நீங்க ஒரு நாளும் இப்ப வெளியில கொண்டு போறதில்ல, இதுக்குள்ளேயே வச்சு பராமரிக்கிறீங்க. அப் மற்றது இதை நீங்கள் ஒரு இடமா தான் வச்சு பராமரிக்கணுமென்று இருக்கா?
ஓ, இந்த இடத்துல இதானே அந்த வெளிச்சம் வெயில் எல்லாம் வரும், அதனால இது இவ்விடத்துலயே வச்சுக்கொள்றது.
படுறபடியா உங்களுக்கு அது ஆஹ் சூரியன் கூடுதலா படுது, அதனாலே அப்படி வச்சு பாதுகாக்கிறீங்க.
ம்.
இதுல கண்டு உருவாக்குறதுண்டா எப்படி உருவாகும்? இப்போ ஒரு ஆள் கேக்கினமென்றால்
கண்டு வாரதுன்னு சொன்னா நீ அந்த நெத்துகள் போட்டால் தான் வரும் நினைக்கிறேன்.
நெச்சு நெத்து போட்ட அந்த அதாவது காய் வந்து அப்ப
ம். காய் வந்து
ம்.
இதுவரையில காய்ச்சிருக்கா?
ஒன்றும் இல்லை இல்லை.
ம்.
காய்க்க இல்லை. ஆஹ் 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 சந்தோஷமா இருக்குது. இது இப்படி வீட்டுக்குள்ள வேப்ப மரம் இருக்கேக்கல, மற்றது சுவாத்தியத்துக்கு நல்ல ஆஹ் சமர் நேரம் என்று சொல்லி சொன்னாலே கொஞ்சம் காத்துகளை திறந்து காத்தோட விட்டால் அதுல உள்ள சுவாத்தியம் எங்களுக்கு சுவாசிக்கும் போது அது கூடவே ஒரு வருத்தங்கள் வராம பாதுகாக்கும் நினைக்கிறேன்.
ம்.
என்ன?
தடுமல் வந்தால் வேலை இதெல்லாம் படுக்கிறது இந்த மரத்தோட இதில் நல்லா இருக்கும்.
ஆஹ் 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 மற்றது நல்ல வெக்க நேரமும் கொஞ்சம் குளிர்ச்சி கூடவே இருக்கும்.
ம்.
என்ன இவ்வளவு பெரிய மரமா இருக்கேக்க இதண்டு ஆஹ் ஆஹ் கண்டு சொல்லி சொன்னீங்களாக்கா கொண்டு போய் கொடுக்கறது எப்படியான தேவைக்கு இந்த வேப்பமில கொண்டு போய் கொடுத்துருக்குறீங்க?
நான் வந்து இப்போ போன வருஷம் ஊப்பெற்றாள் அம்மன் கோயிலுக்கு கொடுத்தேன் நான். ஆடி வெள்ளி அஞ்சு
பூப்பற்றால முருகன் கோயில், ஆ குமஸ்பாக் தான் முருகன் கோயில், பூப்பற்றால் அம்மன் கோயில்.
அம்மன் முருகன் கோயில். ஆ, அம்மன் கோயிலுக்கு அஞ்சு வெள்ளிக்கிழமையும் கொடுத்தேன் நான் வேப்பில ஆடி வெள்ளி.
ஓ ஓ ஆ வெள்ளிக்கிழமையில ஆடி வெள்ளிக்கு.
ம், மற்றது அதுக்கு முதல் நான் இடையிடையில குமஸ் பாக்குலேயும் அம்மனுக்கு அந்த அம்மன் இதுக்கு மாலை கொடுத்துருக்கேன்.
ஓ மாலை கட்டி கொடுத்துருக்குறீங்க. மற்றபடி உங்களை உற்றார் உறவினர்கள் கேட்டால்
ம்.
கொடுக்குறது.
இதுகளுக்கு சாமத்தியை விட அப்படி இப்படி என்று கொடுத்துருக்குறீங்க. நான் இதில் என்ன செய்கிறதுன்னு சொன்னால் வேறு வீடியோக்கள்லேன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த சாமத்திய வீட்டுக்கு ஊர்ல இருந்து வேப்பமில்லியல் எடுப்பினம் தானே. அப்போ இனசனம் ச சகோதரங்கள் சொந்த பந்தம் எடுக்கல, அதுல கூட இருந்தால் அம்மாவுக்கு தெரியும் நான் இந்த வேப்பமில்லியை சேர்க்கிறதுண்டு. இதை சேர்த்து காய விட்டுட்டு ஒரு பானைக்குள்ள ஒரு சர அந்த சில்வர் பானைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறேன். அது சோறு போடைக்க நாங்கள் சோறு காய்ச்சறோம் தானே, அதுக்குள்ள இப்படி இதுல ஒன்று ரெண்டு மூன்று நாலு இந்த இப்படி நாலு இதழ் அல்லது மூன்று இதழை காய விட்டு வச்சிருக்கக்கூடிய உருத்தி விடுவேன்.
ஓ போடுவேன். ம்.
அப்ப அதோட ஒரு கொஞ்சம் கூடினா கசப்பு இருக்கும். ஆனா நான் அதுக்குள்ள ஒவ்வொரு முறையும் சோறு போடைக்கல, கறிகளுக்குள்ள போட்டா கசப்பு தெரியும். அப்ப சோத்துக்குள்ள நான் அதை எப்படி அந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் இதை குடிக்க வலிக்கிட்டு நான் அதுக்கப்புறம் சோத்துக்குள்ளே அப்படியே கசக்கி விடுவேன்.
ஊற்றி
உளுத்தி விட்டோடனே அப்படியே அதோட சேர்த்து பிள்ளைய பெருசா கண்டு கொஞ்சம் கூடினா கசப்பு தெரியும். ஆனால் அது காய விட்டுட்டு தண்டைக்கா கணக்கா இருக்கும் ரெண்டு. மற்றது வயிற்று பூச்சி உள்ளவை இதுல உள்ளது உண்மையில பிடிக்கத்தான் எனக்கு நல்ல குருத்தா இருக்குது. இந்த குருத்தி எடுத்து நல்ல பசையா அரைச்சு போட்டு விழுங்கி விட்டாலே அந்த பூச்சி குணங்கள் இருக்காது. சில பேருக்கு அடிக்கடி வர்றது வயிற்று குத்து பூச்சிகள் அப்படி என்று சொல்லி அதுக்குமே மிக சிறந்த இது.
ம்.
இப்ப இத மக்கள் இப்ப எங்க வாங்கலாம், எப்படி வேப்பங்கண்டு எடுக்கலாம் என்று சொல்லி சொன்னா என்ன இன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்க?
ம்.
நாங்கள் இருந்து கொண்டு வந்தது தானே.
ஊர்ல இருந்து கொண்டு வந்தது
ஊரில் ம்.
ஆனால் இதை எனக்கு இங்கே ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தந்தவா இது.
இந்த கண்டு வேப்பங்கண்டு.
ம். ஆ படி ஊர்ல இருந்து தான் கொண்டு வர்றது நிறைய இடங்கள்.
ஆஹ் இங்க எல்லாரும் ஊர்ல இருந்து கொட்டை கொண்டு வந்து
ம்.
ம்.
உருவாக்கினோம் என்ன. மற்றது பொதுவா இந்த கோயில் திருவிழாக்கள் இருக்குது. நீங்கள் கோயில் திருவிழாக்களுக்குள்ள ஆஹ் கமலாக்கான்னு சொல்லி அது நான் அவன் இன்னொரு அன்பர் கேட்டிருந்தார், அவன் அட்ரஸை தர சொல்லி நான் அவைகிட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு அவன் தொலைபேசி இலக்கத்தையோ அட்ரஸையோ தருவேன். நீங்க அவைகிட்ட தொடர்பு கொண்டு வாங்கலாம். அவர்கள் கண்டுகள் எடுத்து எடுத்தோ உருவாக்கியோ அவைகள் கம்மில கூடுதலா ஆஹ் பிள்ளையார் கோயில் மற்றது முருகன் கோயிலோ சரி, கம் அம்மன் கோயிலோ சரி, அங்க நான் கூடுதலாக காண்றேன்னா அவ கொண்டு வந்து கடையில் அப்படியே கண்டு விற்கிறது, க நிறைய கண்டுகள் எல்லாம் கொண்டு வந்து விற்கிறவ ஒரு இது. அது எப்படி பிரண்டையா இருக்கட்டும், மல்லிகையா இருக்கட்டும், கறிவேப்பிலை எல்லாமே. மற்றது இங்கத்தே மின் சினத்தை சேர்ந்த கண்டுகள் கூட அங்க விற்கப்படுது. நீங்கள் என்ன கண்டு மற்ற கறிவேப்பிலையெல்லாம் நீங்க எல்லாமே ஊர்ல இருந்து தான் எடுத்ததா? Okay okay. உண்மையில நன்றி அண்ணா, மிக்க நன்றி அக்கா.
ம்.
என்னன்னு சொன்னால் இதை நாலு பேர் பார்க்கல இதுன்ற சிறப்பும் இதுன்ற நன்மை என்ன, மற்றது கட்டாயம் இங்க வருமன்றதுக்கு வீட்டுக்குள்ள நீங்க தோட்டம் இல்லாம இருந்து கூட வீட்டுக்குள்ள வச்சு கட்டாயம் இப்படி உருவாக்கலாம்ன்றதுக்கு நீங்க ஒரு ஆள் உதாரணமாக இருக்கிறீங்க.
ம்.
இப்படி இன்னும் ஒரு அண்டிய ஒரு அக்காவை சந்திச்ச போது சந்திரா அக்காவும் இப்படி வச்சிருக்கிறா, மோட்டரி அப்படியே முட்டுதோ ஒன்று வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறா அசையாமி.
ம்.
என்னடா நீங்க சொன்ன மாதிரி தான் அந்த இடத்துல அப்படியே இருக்குது, அது செழிப்பா இருக்குது. இடம் மாத்த மாத்த அதுன்ற வளர்ச்சி மாறுபடும். அதை விட இன்னொன்ற சமருக்கு வெளியிலேயே அஹ் சூ வச்சிருந்த மாதிரி சோவா வச்சு எடுத்து எடுத்து வைப்பா. இப்படி உருட்டி கொண்டு போற சில்லு இருக்கிறபடியா உண்மையில வசதியா.
ம்.
இப்ப அது உண்மையிலேயே அழகாய் அழகாகவும் வெளியில இருக்குது. கொஞ்சம் வளரவோ இப்ப இதண்டவோ இதுல பதி வச்சு எடுக்கலாமா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இல்ல, பதி வச்சு எடுக்கல.
ம்.
இப்ப அந்த மண்ணுக்குள்ள இப்படி தாட்டு விட்டுட்டு ஒரு சொட்டிஞ்சி அரிஞ்சு அரிஞ்சு வேற வேர் வச்சு அப்படி எடுக்கலாம்ன்றதும் தெரியாது.
ம். ம்.
ஓகே, இதுல பாக்குறீங்க இந்த மண் சாக்கு, அதாவது மண் பேக்கு, இதுல கொம்போசாமன்ட்டு போட்டிருக்குது. இது இதுல எழுதி இருக்கு பாருங்க, கிரீன் பிளான்ட்ஸ்ன்னு எழுதி இருக்குது. இப்ப இந்த மண்ணைத்தான் வாங்கி பாவிப்படுது. ஏன்னு சொன்னா விண்டர் முழுக்க உள்ளுக்குள்ள வைக்கிறபடியினால இந்த மண்ணைத்தான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சமருக்கும் மாத்தி கொண்டுபடுது. நீங்கள் இப்படியானது வாங்கலாம். ஆஹ் மற்றபடி நீங்க அங்க பார்க்கலாம் எந்தெந்த கடையில. இப்ப ஓபி என்ற கடையில இந்த அண்ணாவை அக்காவை இதை வாங்கி இருக்கணும். இவைக்கு கிட்ட அந்த கடை இருக்கிறபடினாலே அங்க வாங்கி இருக்கணும். மற்றபடி நீங்கள் உங்களுக்கு கிட்ட இந்த Germany யில வசிக்கிறவர்களா இருந்தால் கார்டன் சென்டரோ அல்லது பூக்கண்ட கடைகள் ரெண்டு வேற வேற பேர்களோட இருந்தா கூட நீங்க அங்க கூட வாங்கலாம். அல்லது பொதுவா லீடில் எல்டிஎல்லே வருது, ஆனால் இந்த பேரோட வர்ற மண்ணோன்றது எனக்கு தெரிய இல்லை. அதை நீங்கள் கவனிச்சு பார்த்து வாங்கலாம். வேற நாடுகள்ல வசிக்கிறீங்களா இருந்தால் கொம்போஸ்ட் இப்படி அந்த மண் தயாரிச்சு செய்து வச்சு மற்ற நோமல் மண்ணோட கலந்து நீங்க போடலாம். இப்ப நீங்கள் இவ்வளவு நேரமும் இந்த வேப்ப மர தளிர தளித்திருக்கிறத பார்த்துருப்பீங்க. நிறையவே இப்ப சமர் வருதுன்ற உடனே நிறைய பச்சிலியாயவே விண்டருக்குமே இப்படித்தான் நிக்குது. இப்ப இன்னும் கூட வருது. இத்த இதை நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்களும் வசதி என்று சொல்லி சொன்னா வேப்ப மரங்கள்ல வீடுகள்ல வளர்க்கலாம். உங்களோட தேவைகளுக்கு மாதம் ஒரு முறையோ அல்லது இட சுகம் இந்த குருத்திலியலை எடுக்கிறது, மெல்லிசா இப்ப மின்சில போட்டு டீ குடிக்குமா போலே அப்படி கூட போட்டு குடிக்கலாம். அல்லது வயிற்று பூச்சி பிரச்சனை உள்ளவைக்கு அதை அரைச்சு போட்டு ஒரு சின்ன உருண்டையாயோ தேனில குழைச்சு போட்டு கூட அதை விழுங்கலாம். ஆஹ் இத்தோட இன்றைக்கு இந்த வேப்பமர காணொலியை முடிச்சு கொள்கின்றேன். ஆஹ் வணக்கம் அண்ணா. இவ்வளவு நேரமும் இதுக்கு நீங்கள் இந்த வேப்ப மரத்தை கண்ட உடனே நான் உங்களோட வீட்டை வந்து இந்த இது எடுத்து போடணும்னு மட்டும் உண்மையிலேயே ஆசைப்பட்டு அதுக்கு ஒத்தாசை தந்த உங்களுக்கு மிக்க நன்றி அண்ணா.
வணக்கம்.
மிக்க நன்றி.
ம்.